கோவையில் 8 சிறுவர்கள் இணைந்து யோகாசனங்களை பல்வேறு விதமாக செய்து புதிய உலக சாதனை படைத்தனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் 8 வயது முதல் 12 வயது வரையிலான 6 சிறுமிகள், 2 சிறுவர்கள் என 8 பேர் இணைந்து யோகாவில் புதிய உலக சாதனை படைத்தனர். வெவ்வேறு சாதனைகளாக இது நடத்தப்பட்டது. முன்னதாக சம்யுக்தா என்ற சிறுமி 1.5 அடி பரப்பளவு மற்றும் உயரம் கொண்ட தொட்டியில் லாவகமாக அமர்ந்தபடி கண்டபிரடராசனா எனும் ஆசனத்தை தொடர்ந்து 12 நிமிடங்கள் 36 வினாடிகள் செய்து அசத்தினார். இதையடுத்து சிறுமிகள் 8 அடி உயர டவரின் மீது ஏறி பூமாசனம், உச்சடாராசனம், கோமுகாசனம், கபோடாசனம் மற்றும் வாமதேவாசனம் என பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தினர்.